அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லன் வசஹலன் மர்ஹபா. Interrogatives, ادوات الاستفهام, கேல்வி குறிகள். அதாவது ادوات الاستفهام என்கிறது கேல்வி குறிகள் என்ற கருத்தை கொடுக்கிறது. பாருங்கள், இந்த கேள்வி கேட்பது எப்படி என்பதனை நாங்கள் அவதானிப்போம். அரபியில் மன், மன் என்றால் ஹூ, யார் என்று நாங்கள் கேட்போம். யார் என்று கேட்பதற்கு மன் என்று பாவிப்போம். மாதா மா, இங்கே என்ன, வாட் என்று கேட்பதற்கு மாதா மா என்ற ரெண்டில் ஒன்றை பாவிக்கலாம். வாட், மாதா, மேலும் மா. அடுத்து ஐயு, இது ஐயுன் என்றும் கூறலாம். ஐயு விச், அதாவது எது, எது என்று கேட்பதற்கு ஐயு மெஸ்கியூலின், இது ஆண்பாலுக்கு இந்த ஐயு பாவிக்கப்படும். அதே நேரம் பெண்பாலுக்கு ஐயத்துன் ஐயத்து என்கிறது பாவிக்க வேண்டும். விச் அதுவும் எது, ஒரு பெண்பாலான ஒரு வஸ்துவை குறித்து நாங்கள் கேட்கும் பொழுது ஐயத்து என்று கேட்போம். ஃபெமினின். கெய்ஃப, கெய்ஃப என்றால் ஹவு, எப்படி. கெய்ஃப ஹவு எப்படி. மத்தா வென், எப்போது, எப்போ என்று நாம் கேட்பதற்கு மத்தா என்கிறதனை பார்ப்போம். ஐன, ஐன வேர் எங்கே, ஐன வேர் எங்கே. லிமாதா, லிமாதா என்றால் எதற்கு என்று கேட்போம். மேலும் என்ன என்பதற்கும் லிமாதா என்று சொல்லலாம். ஆனால் மாதா என்றால் என்ன, லிமாதா என்றால் எதற்கு என்பதனை அதிகமாக நாங்கள் பாவிப்போம். அடுத்து பாருங்கள், கம். இந்த கம்முக்கு how many எத்தனை, how much எவ்வளவு. அதே நேரம் is, ஆம், ஆ, டு கேள்விக்குறிகளாக கேட்போம். Is அவர், ஹல் ஹுவ, ஆம், அதே மாதிரி ஹல் அன, ஆம், ஆ, ஹல் தே, இவ்வாறாக டு. மேலும் அ என்று ஒரு ஹம்சாவை கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் இந்த கூறப்பட்ட அனைத்து கருத்துகளையும் குறிக்கும். அதாவது டு என்பதனையும் நாங்கள் கேள்விக்குறிக்கு பாவிக்கிறது எங்களுக்கு தெரியும். அதே போன்று இந்த ஹல் என்பதனையும் அ என்பதனையும் ஆரம்பத்தில் நாங்கள் போட்டு பேச்சை உருவாக்குவோம். ஹல் ஜா, அவர் வந்தாரா?
அஹுவ அவரா என்று நாங்கள் இந்த முறையில் இந்த ஹல் ஆ என்கிறதனை பாவித்து கொள்வோம். நல்லது. உதாரணமாக மண், வலது பக்கத்தில் பாருங்கள், மண். மன் ஹுவ அவர் யார் என்று எங்களை கேட்கலாம். மன் ஹுவ ஜ அல் ஆன், இப்போ வந்தவர் யார்? மன் ஹுவ ஜ ஆனிஃபன், சற்று நேரத்துக்கு முன்னால் வந்தவர் யார் என்று நாங்கள் சொல்வோம். ஆனிஃபன் என்றால் சற்று நேரத்துக்கு முன்னால் என்ற கருத்து. மாதா மா வாட், மாதா கால அவர் என்ன சொன்னார்? மாதா கால. மா ஹாதா இது என்ன? அதே போன்று ஐயு, ஐயு ஷைஇன் என்ன வஸ்து, என்ன வஸ்து. ஐயத்துஹன் நஃப்ஸ், ஐயத்துஹன் நஃப்ஸ் எந்த ஆத்மா, அல்லது கேள்வியாக நான் கேட்கும் பொழுது ஐயு ஷைஇன் எந்த வஸ்து, ஐயத்துன் நஃப்ஸ் அதாவது எந்த ஆத்மா என்று கேட்கலாம். ஹைர். கைஃப எப்படி, கைஃப ஜித்த எப்படி வந்தீர்கள், கைஃப தஹப அவர் எப்படி போனார், மத்தா தஜீஉ எப்போது வருவீங்க, எப்போ வருவீங்க, மத்தா தஜீஉ. ஐன தஹபு அவர்கள் எங்கே போனார்கள், ஐன தஹபு பெண்களாக இருந்தால் ஐன தஹப்ன அந்த பெண்கள் எங்கே போனார்கள். லிமாதா மா ஜிஅத் ஏன் நீ வரவில்லை, மா ஜிஅத்ண்டா வரவில்லை, லிமாதா மா ஜிஅத் ஏன் நீ வரவில்லை அல்லது எதற்காக வரவில்லை. கம் ஹாதா இது எவ்வளவு, கம் ஹாதா how much இது எவ்வளோன்னு கேட்கலாம். கம் அதத் எத்தனை என்று கேட்கலாம், எண்ணிக்கை எத்தனை, கம் அதத் எத்தனை. அதே போன்று ஹல், ஹல் ஹாதா கலம் இது பேனையா, ஹல் ஹாதா மிர்சாம் இது பென்சிலா என்று கேட்பதனை போலே ஹாவ் உடைய கருத்தும் இருக்கிறது. அதாவது நாங்கள் கேள்விக்குறியாக ஹாவ் என்பதனை முன்னால் போட்டு கேட்கும் பொழுதும் இந்த ஹல் அதாவது ஒன்று இருக்கிறதா என்பது வினவுவோம்.
ஹல் ஹாதா ஷை மௌஜூத், இந்த வஸ்து, இந்த சாமான் இருக்கிறதா என்று கேட்கும் பொழுது நாங்கள் இந்த ஹவ் முன்னால் பாவித்து கொள்றதை போலவே ஹல் என்பதனை அரபியில் பாவித்து கொள்வோம். நல்லது, மற்றும் ஒரு பாடத்துடன் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இலல்லிகா.